சார் பற்றங்க கண்டிட்ட மகா இதுவோ புத்திவக்க சைப்புனா புத்திவக்க சைப்பேரு சைத்திவக்க சைத்திவக்க ஆ நரமாலி வந்து பவேலே ஏமே தேவர் எரத்தமித்து குலந்து வரபேரு பொய்த விட்டு எரத்தமித்து குலந்து வரபேரு சே மேட்ட காடிக்குது அப்ப எரத்தமித்து தயது வர அங்க காடியே வக்க எஞ்ச வரபேரு எஞ்ச வரபேரு கேட் பாசி

நாம் எப்போ சோமாரில் அவரே பக்க அங்காரி சோமாரில் பெந்தூர் தோடு உண்மை பெஞ்சு தினோடு தேவி வேல் நம்ம பேலேதா ததே முத்தே முன்னா பன்ன தாரைல மறக்கபோது தாரைல கடிதென குஜலி தென கழிவெதெது மாறஞ்சி நமதேல தானு என்ன சுமாதி வந்து கேரன எழுதிக் மாடு ஆ தாரைல குபேக்குன குஜலி வந்து நோபே அன்னமக போனகு காலிப்பு மிதுவது திருத்து வந்து நைட் காலி வந்து வரபே அன்னப்பா அல்பா குபேதென நித்திடு இ நைட் காலி மை புன்னியரே பவுலமக தேவி தேவி அல்பா அன்னதே மக எல்ல மசாரு இதேர் சீது பின் பண்ணா பங்கார்த்து நுப்பங்க பங்கர முன்னே மக நம்மின களிமாரது பெற போது பருத்தி மக்க அம்மா பெதிரா நம்ம ஜோக்ல மக்க

ಉಪವಾಸು ಉಪವಾಸ ನಮ್ಮ ಜೋರ್ ಅವರ ಮಣ್ಣು ದೈನೋದು ಇಲ್ಲಿ ಚೋಕು ಮತ್ತೆ ಈ ಎಲ್ಲಿ ಎಕ್ಕ ಅಂಚೆ ಐತ వెంపున ప్రయాణి బర్ప తి మాత్రమే నమ్మ ఓడి బేలే పూపడు మీద కట్టె ఉల్ మ